அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய பதிவு என்ன அப்படின்னு கேட்டால், மைத்ரேய முகூர்த்தம் வந்து இன்றைய தின இரவு நேரத்தில் இருந்து நாளைய தினம் வரை இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னாலே நம்முடைய சேனலில் நிறைய பேர் வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பார்த்து செய்து பலனும் அடைஞ்சிருக்கிறாங்க. நம் நாட்டில் மட்டும் இல்லாமல் மேலை நாடுகளிலேயும் ரொம்ப அதிகமாக பலன் பெற்ற ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் எப்போ இருக்குது அப்படின்னு கேட்டால், இன்றைய தினம், அதாவது 19/3/2025 இரவு 10:41 இருந்து, அதாவது வியாழக்கிழமை நாளைய தினம் மறுநாள் 12:59 மணி வரை, அதாவது காலை நேரத்தில் கிட்டத்தட்ட நாம் வந்து 1 மணி வரை அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது இன்றைய தினம் புதன்கிழமை இரவு 10:41 ஆரம்பமாகின்ற இந்த மைத்ரேய முகூர்த்தம் 12:59 வரை, அதாவது வியாழக்கிழமை 20ஆம் தேதி வரை இந்த முகூர்த்தமாகப்பட்டது நீடிக்கின்றது. நள்ளிரவில் வருவதனால தூக்கத்தை நாங்கள் கெடுத்துட்டு இதை பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதனால் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 11 மணிக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை செய்துட்டு படுத்துக்கோங்க. ஒரு கவரில் பணம் எடுத்து வச்சுட்டு பச்சை கற்பூரமும் அதில் போட்டுட்டு சுவாமி கிட்ட வந்து நீங்கள் வேண்டிட்டு, மனசார வேண்டி கடனெல்லாம் அடையணும் அப்படின்னு வேண்டிட்டு நீங்கள் படுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் கூட பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து நகைகள் வாங்கலாமா அப்படின்ற கேள்வியும் சமீப காலமாக வருது. இது வந்து ஒன்லி கடன் அடைவதற்கு உண்டான முகூர்த்தம் தான். இப்போ வந்து இரவு நேரத்தில் வருது. மற்றபடி சில தோழிகள் கேட்டிருந்தாங்க, இந்த நேரத்தில் நாங்கள் வந்து நகைகள் வாங்கலாமா அப்படின்னு. இந்த நேரத்தில் நகைகள் வாங்குவது அப்படின்றது அவ்வளவாக ஏற்புடையது கிடையாது. இதற்காகவே, அதாவது நகைகள் வாங்குவதற்காகவே புஷ்கர யோகங்களெல்லாம் நான் சொல்லிட்டு வரேன். அதில் நீங்கள் வாங்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கடன் அடைவதற்கு உண்டான பிரயத்தனத்தை மட்டும் பண்ணுங்கள். நிறைய பேர் நாங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணி வந்து முடிச்சிட்டோம், ஆனால் வீட்டில் அதற்காக பணத்தை எடுத்து வச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த பணத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக கூட நீங்கள் வந்து அந்த பணத்தை அவங்களுக்கு சேர்த்த அந்த கடன் அடைவதற்கு தானே நாம் அந்த பணத்தை எடுத்து வச்சோம். அதனால் அது அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சென்று சேர்ந்து விடும். ரொம்ப பசியால் வாடுகின்றவர்களுக்கு அந்த காசில் வந்து பணத்தை எடுத்து கொடுத்துடுங்க. அதாவது அந்த கவரில் எடுத்து வச்ச அந்த பணத்தை வறியவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புண்ணியம் என்பது விருத்தியாகி இன்னும் ஏதாவது கடன் இருந்தால் அந்த கடன் கூட உங்களுக்கு சீக்கிரமாக அடையும். ஏற்கனவே மைத்ரேய முகூர்த்தம் நாம் போட்டிருக்கிறோம். இருந்த போதிலும் இன்றைய தினம் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு ரிமைண்டர் பதிவு அப்படின்னு நாம் இதை எடுத்துக்கலாம். அதனால் எல்லாருமே செய்யுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு அற்புதமான முகூர்த்தம். ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.